ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். எங்கும் கொடிய பஞ்சம், யாரிடத்திலும் உணவு இல்லை. அந்த வேளையில் தன்னிடமிருந்த கொஞ்சம் மாவிலும் அப்பத்தை சுட்டு சாப்பிட்டு தானும் தன் பிள்ளையும் இறந்து போகலாம் என்ற சிந்தையோடு விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள் ஏழை விதவை தாய். அவளிடம் உள்ளதை தனக்கு உணவாக கேட்டபோது தேவனை கனப்படுத்தி தேவ ஊழியனுக்கு கொடுத்தாள். பஞ்சம் தீரும் வரை அவள் பாத்திரம் நிரம்பி இருந்தது. எவ்வளவு சம்பாதித்தாலும் ஓட்டைப்பைக்குள் போட்ட காசை போல போதாது என்று குறைவுபடும் குடும்பங்கள் ஏராளம் இந்த நாட்களில் நாம் பார்க்கிறோம். விலைவாசி அதிகரித்து விட்டது என்பது உண்மைதான். ஆனாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வாக்குத்தத்தம் உண்டே. அப்படியானால் ஏன் இந்த குறைவு? முதலாவது, கர்த்தர் நம்மை பராமரிப்பார் என்று சொல்லிக்கொண்டு ஊதாரித்தனமாக செலவு செய்துவிட்டு என் வாழ்வில் ஏன் இந்த குறைவு என கர்த்தரை குறைவு சொல்லக்கூடாது. நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்க மறக்கக்கூடாது. நம்முடைய குறைவுக்கு ஒருவேளை நாம் கொடுக்காததும் ஒரு காரணமாக இருக்கலாம். நாம் அவருக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்கும் போது கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் கொடுக்க கூடாது. மாறாக நாம் மன மகிழ்ச்சியுடன் கொடுக்கும் போது கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னுடைய கரத்தில் தந்திருக்கும் பணத்தையும் மற்ற ஆசீர்வாதங்களையும் கர்த்தருக்கு பிரியமான விதத்தில் செலவு செய்கிறாயா? கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய பங்கை நீ சரியாக கொடுக்கிறாயா? முதலாவது உன்னையும் உன்னிடத்தில் உள்ள அனைத்தையும் தேவனுக்கென்று கொடுத்து அவரை கனப்படுத்து. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன் என்று வாக்களித்த தேவன் உன்னை ஆசீர்வதித்து உன் மூலம் மற்றவர்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்வார். உன் பாத்திரம் நிரம்பி வழியும்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உக்கிரானத்துவமாய் நாங்கள் வாழவும் எங்கள் குறைவுகளின் மத்தியிலும் உம்மை கனப்படுத்தவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். தேவனே, அனுதின வாழ்வில் நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாக வாழவும் உமக்கு பிரியமானதை செய்யவும் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்க உங்க கிருபை தந்தருளுங்க. அனைத்து மக்களும் ரட்சிக்கப்படவும் சமாதானமான வாழ்க்கை வாழவும் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் தேவன் இரக்கம் பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனின் பரிசுத்த கரம் ஒவ்வொரு மக்களையும் உம்மண்டையில் சேர்த்துக் கொள்வீராக. இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களின் ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், பொருளாதார தேவைகள், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் தேவரீர் இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் பிரிவினையின் ஆவிகள், சண்டையின் ஆவி, துரைத்தனங்களின் கிரியைகள் அழிக்கப்படவும், தேவ சமாதானம் நிரம்பவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும், பிள்ளைகளின் வாழ்வில் ஆசீர்வாத தடைகள் அகலவும் ஜெபிக்கிறோம். மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் விடுவிக்கப்படவும், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், பிள்ளைகளை கடத்தி தீமையான செயல்களுக்கு பயன்படுத்துகிறவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், திருடர், பொய்யர், ஏமாற்றுக்காரர்கள் மனம் திரும்பவும், தீய வழிகளிலிருந்து விடுபட்டு ரட்சிக்கப்படவும் விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்தவ குடும்பத்தில் உள்ள பெண்கள் குணசாலிகளாக திகழவும், குடும்பத்தை கர்த்தருக்குள் கட்டி எழுப்பவும், பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நீடிய பொறுமையுடன் செயல்படவும், கண்ணின் காட்சிகளுக்கும் இச்சைகளுக்கும் வீண் ஆடம்பரங்களுக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொள்ள தேவரீர் வழி நடத்துங்க. இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் மன விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. அனுதினம் கூலி வேலை செய்கிறவர்கள், வாடகை வாகனம் ஓட்டுகிறவர்களின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், விபத்தின்றி பாதுகாக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்களோடு வறுமையோடு வாழுகிறவர்கள் துயர் நீங்கி சமாதானமான வாழ்க்கை வாழவும், கடன் பிரச்சனையில் சிக்குண்டவர்கள் கடனை செலுத்தி தீர்க்க ஏற்ற வாசல்கள் திறக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டிறுதி தேர்வுக்காக ஆயத்தப்படும் பிள்ளைகளுக்கு தேவரீர் ஞானமும் நல்ல ஞாபக சக்தியும் தந்து நன்கு படிக்க கிருபை செய்யவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் உருவாகவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணைகளை தந்து குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாகவும், குழந்தைக்காக விண்ணப்பத்தோடு ஏக்கத்தோடு காத்திருப்போர் கண்ணீர் துடைக்கப்படவும் களிப்புண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இரக்கம் செய்யும், கிருபை பாராட்டும். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் உள்ள அனைவரும் கர்த்தருக்கு முன்பு உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும், வளமான தேசம் உருவாகவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், கொடுக்கும் ஜெபிக்கும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஜெபத்தில் உள்ள குறைகளையும் எங்கள் குற்றங்களையும் மன்னித்தருளும். நிறைவுகள் உமக்கே சொந்தமாகட்டும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.